அழகிய கிராமம் ஒன்றில் அதியா என்ற திறமையான பெண் இருந்தாள். அவளுக்கு சமையலில் குறிப்பாக புளிப்பு, காரம், இனிப்பு என பல சுவைகளில் ஊறுகாய் செய்வதில் அலாதிப் பிரியம். திருமணம் முடிந்ததும் அவள் தன் கணவருடன் மாமியார் ஜானகி அம்மாவின் வீட்டிற்கு வந்தாள். ஜானகி அம்மா மிக கண்டிப்பானவர். பொண்ணுங்க நாலு சுவருக்குள்ள இருந்தாத்தான் மரியாதை, வெளிய போய் பேசுறதும் வியாபாரம் பண்றதும் நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வராது என்று அடிக்கடி கூறுவார். அதியா தன் மாமியாரிடம் நல்ல பெயர் எடுக்க எவ்வளவோ முயற்சி செய்தாள். ஆனால் ஜானகி அம்மா எப்போதும் அவளை குறை சொல்லிக் கொண்டே இருப்பார். ஒருநாள் அதியா செய்த ஊறுகாய் மிக அருமையாக இருந்தது. அதியா, அத்த, இந்த மாங்காய் ஊறுகாய் எப்படி இருக்கு? ஜானகி அம்மா, ஊறுகாய் நல்லாத்தான் இருக்கு. ஆனா சமையலுக்கு போடுற மிளகாத்தூள்ல கொஞ்சம் காரம் அதிகமா இருக்கு. நீ இன்னும் கத்துக்கணும். அதியாக்கு சோர்வாக இருந்தது. ஆனால் அவள் கணவன் அவளை உற்சாகப்படுத்தினான். கணவன்,
அதியா, உன் ஊறுகாய் அவ்வளவு சுவையா இருக்கு. பக்கத்து வீடுகள்ல கேட்டவங்க எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. ஏன் நீ அது விற்க கூடாது?
அதியா, என்னங்க சொல்றீங்க? அத்தைக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்காது. கணவன்,
அம்மா கிட்ட நான் பேசுறேன். நீ தைரியமா முயற்சி பண்ணு.
கணவனின் உதவியோடு அதியா சிறிய அளவில் ஊறுகாய் வியாபாரத்தை தொடங்கினாள். வீட்டிலிருந்த பொருட்களை வைத்தே சில மாங்காய், எலுமிச்சை ஊறுகாய்களை தயாரித்து பக்கத்து வீடுகளுக்கு கொடுத்தாள். வாடிக்கையாளர்கள் அதன் சுவையில் மயங்கிப் போனார்கள். வாடிக்கையாளர், அதியா, உன் ஊறுகாய் அவ்வளவு நல்லா இருக்கு. நான் என் தோழிகளுக்கும் சொல்லியிருக்கேன், இன்னும் கொஞ்சம் வேணும். நீ எப்போ செய்வ? இந்த செய்தி மெல்ல மெல்ல ஜானகி அம்மாவின் காதுக்கு எட்டியது. ஜானகி அம்மா, அதியா, நீ என்ன வெளியில வியாபாரம் பண்றதா கேள்விப்பட்டேன். இதெல்லாம் நம்ம வீட்டு பேருக்கே நல்லா இருக்காது, நிறுத்திரு. அதியா, அத்த, நான் சின்னதா தான் பண்றேன், வீட்லயே செஞ்சு கொடுக்கறேன். ஜானகி அம்மா, வியாபாரம்னு தெரிஞ்சாலே போதும், மறுபடியும் இந்த மாதிரி வெளியில போய் எதுவும் பேசாத. அதியா பயந்தாலும் அவள் கணவர் அவளுக்கு ஆதரவாக இருந்தார். வியாபாரம் வளர்ந்தது. ஆர்டர்கள் அதிகரிக்க அதியாவால் தனியாகச் சமாளிக்க முடியவில்லை. ஒருநாள் இரவில் அதியா களைப்புடன் வேலை செய்வதைப் பார்த்த ஜானகி அம்மாவுக்குள் ஏதோ ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. மறுநாள் காலையில் ஜானகி அம்மா சமையலறைக்கு வந்தார். ஜானகி அம்மா, அதியா, நேத்து இவ்வளவு ஊறுகா செஞ்சிருக்க, எப்படி தனியா சமாளிக்கிற? அதியா, ஆர்டர்கள் நிறைய வந்திருக்கு அத்த, கொஞ்சம் சிரமமா இருக்கு. ஜானகி அம்மா, நான் உனக்கு உதவட்டுமா? அதியா ஆச்சரியத்துடன் அவளை பார்த்தாள். அதியா, ஆமா அத்தா, எனக்கு உதவி தேவைப்படுது. அன்று முதல் ஜானகி அம்மா அதியாவுடன் சேர்ந்து வேலை செய்யத் தொடங்கினார். மிளகாயை அரைப்பது, பாட்டில்களில் லேபிள் ஒட்டுவது போன்ற வேலைகளை செய்தார்.
ஒரு வாடிக்கையாளர் அதிகப் பணம் கொடுக்காமல் சென்றபோது ஜானகி அம்மா தன் அனுபவத்தைப் பயன்படுத்தி அவரிடம் பேசினார். ஜானகி அம்மா.
அம்மா, ஏன் பணம் கொடுக்காம போறீங்க? என் மருமகள் ரொம்ப கஷ்டப்பட்டு இதைச் செய்றா. ஜானகி அம்மாவின் கண்டிப்பும் அதியாவின் இனிமையான பேச்சும் வியாபாரத்திற்குப் பெரிதும் உதவியது. அவர்கள் இருவரும் ஒரு குழுவாகச் செயல்பட்டனர். ஒரு நாள் மாமியார் மருமகள் இருவரும் சேர்ந்து லாபக் கணக்கை பார்த்துக் கொண்டிருந்தனர். ஜானகி அம்மா, அதியா, இந்த மாதம் இவ்வளவு லாபமா? இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதியா, அத்த, இது உங்க உதவியால் தான் சாத்தியமாச்சு. நீங்க இல்லன்னா என்னால செஞ்சிருக்க முடியாது. அன்றிலிருந்து மாமியார் மருமகள் வியாபாரம் எனப் பொருள் கொள்ளப்பட்டது. இந்த உறவு வெறும் குடும்ப உறவாக இல்லாமல் ஒரு வலுவான வணிக உறவாகவும் ஒருவருக்கொருவர் மரியாதை கொடுக்கும் உறவாகவும் மாறியது.